அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. காலையில் டைமில் நம்ம இட்லி தோசைன்னு சொல்லிட்டு தள்ளுவண்டியில் வாங்குவோம் இல்லையா, அவங்க தக்காளி கார சட்னி சொல்லிட்டு ஒரு சட்னி கொடுப்பாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் நல்லா சூடானதுமே ஆறு தக்காளியை வந்து நல்லா தோல் உரித்து ஒன்றுக்கு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். பன்னெண்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கையோட வந்து பார்த்திங்கன்னா மசாலாவும் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஸோ தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரீஃபண்ட் ஆயிலையும் சேர்த்துட்டு இது நல்லா கொதிச்சு வரும்போது குக்கரை மூடி கரெக்டாக ரெண்டு விசில் கொடுங்க. ரெண்டு விசில்லையும் அது சூப்பராக வெந்து வந்துடும். ஸோ இது நல்லா ஆறுன பிறகு ஒரு பிளெண்டரில் நம்ம சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தது அப்படின்னா அது தனியாக வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிற அந்த தக்காளி பச்சை மிளகா அது எல்லாமே இது மாதிரி பிளெண்டரில் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுருங்க. கடாய் நல்லா சூடானதுமே ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரீஃபண்ட் ஆயிலே ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி பேஸ்ட்டையுமே நம்ம சேர்த்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா அந்த குக்கர் தண்ணியுமே சேர்த்துட்டு கொஞ்சம் போகிற மிக்சி ஜாரையும் நான் அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே அதை நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் அளவுக்கு சூப்பராக கொதித்து எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் போல் அதில் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி இது போல் சேர்த்துக்குங்க. அரிசி மாவு சேர்க்கறதுனால நமக்கு நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சியாக கிடைக்கும். ஸோ சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லியை கட் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி விட்டோம் அப்படின்னா நம்மளோட தள்ளுவண்டி ஸ்டைலில் தக்காளி சட்னி ரெடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசை பொங்கலுக்குன்னு சொல்லிட்டு எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.